கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 12:22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். அல்லேலூயா. இங்கே சொல்றார் சாலமோன் ஞானி, கர்த்தருக்கு எது அருவருப்பு எது பிரியம்னு சொல்லி வகையறுத்து அழகாக சொல்றார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பான், உண்மையாக நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம் சொல்றார். ஆகவே நம்முடைய வாயில பொய் வரக்கூடாது. சாத்தான் தான் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாக இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பவும் உண்மையை பேசணும். ஆகதான் சொல்றாரு, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாக நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். ஆகவே வேதத்தில் பார்க்கும்போது தானியேல் உண்மையுள்ளவன். அவன் மேலே குற்றம் சுமத்துவதற்காக முகாந்திரம் தேடுறாங்க, என்னென்னமோ முகாந்திரம்லாம் தேடுறாங்க. ஆனால் ஒரு குற்றத்தையும் காணவில்லை. காரணம், அவன் உண்மையுள்ளவன். இல்லையா? ஆகவே தான் அங்கே 9ஆம் அதிகாரத்தில் அழகாக சொல்கிறாரு. தானியேல் 9 என்ன சொல்கிறாரு சொல்லி பார்க்கும்போது 9:23, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது கட்டளை வெளிப்படுது. நீ மிகவும் பிரியமானவன், காரணம் உண்மையுள்ளவன். அவன் சொந்த தேசத்தில் இல்லை, நாடு கடத்தப்பட்டு பாபிலோன் தேசத்தில் அடிமையாக இருக்கிறான். அடிமையாக இருக்கிற இடத்துல அவன் உண்மையுள்ளவனாக இருக்கிறான். ஆகதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீ மிகவும் பிரியமானவன் சொல்லி தானியேலை பற்றி சொல்கிறாங்க. ஆக நம்மை பற்றி சொல்ல வேணும்னா தானியேலை போல நம்ம குற்றம் சாட்டப்படாதவர்களாக, எப்பொழுதும் உண்மை பேசுகிறவர்களாக, உண்மையாய் நடக்கிறவர்களாக இருக்கும்போது அது கர்த்தருக்கு பிரியம். ஆக ஒருவேளை இது வரைக்கும் நாம் உண்மையாய் நடக்காமல் இருந்தால் கூட இந்த வசனத்தை கேட்கறதுலேருந்து, இந்த வசனத்தை தியானிக்கிற இந்த நாள்லேருந்து நாம் உண்மையாக இருக்க, கர்த்தருக்கு நம்ம மேலே பிரியமாக இருக்க நம்ம ஒப்பு கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். செபிப்போம். நேசிக்கு நல்லதாக அப்படின்னா இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எது அருவருப்பு, எது ஆண்டவருக்கு பிரியம் சொல்லி பார்த்தோம். ஆக நாங்கள் உண்மையாக நடக்கிற பிள்ளைகளாக எங்களை ஒப்பு கொடுத்து வாழ கிருபை செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.